போனி, குழந்தைக்கு பசும் பால் கொடுக்குற?
ம்,
தாய் பால் கொடுத்தாதான் அதுக்கு நல்லது.
அதுக்கு நல்லது. எனக்கு இந்த சனியம் பிறந்ததுல இருந்து என் அழகே போச்சு, வயசான மாதிரி தெரியுது.
என்னடி என்னமோ பத்து புள்ளைங்க பத்து இடுப்பு கரண்டு போற மாதிரி சலிச்சுக்கிற.
ம், என் கஷ்டம் எனக்கு தான் தெரியும்.
அன்னைக்கு சொன்னதை இன்னைக்கும் சொல்றேன், எல்லாத்துக்கும் மனசுதான் காரணம். சும்மா அழட்டிக்காத.
ஐயா
குழந்தை நினைச்சு குழந்தை அம்மாவை. பொனே பொனே, குழந்தை ஆய போய் அதுல புரண்டுகிட்டு இருக்கு. இது கூட பார்க்காம நீ என்ன பெரிய சமையல் வேலை செஞ்சிட்டு இருக்க?
சனிய மூதேவி, இது பிறக்கலன்னு இப்ப யார் அழுதா? உயிரை வாங்குதே. அம்மா அம்மா,
ம், கல்யாணமாய் முதல் வருஷத்துல குழந்தை பிறந்துடுச்சு. அதான் குழந்தையோட அருமை தெரியல. நான் அவசரப்பட்டேன், காக்க வச்சு கொடுத்துருக்கணும். எல்லாம் என் தப்பு.
கொஞ்சறதுக்கு மட்டும்தான் பிள்ளையா பெத்துட்டா பெருசா. நீ வந்த நேரத்துல அம்மா இல்ல, நானும் அம்மாவோட சேர்ந்து வயலுக்கு போயிருந்தா என்ன செய்வ?
இதெல்லாம் எனக்கு பழக்கம் இல்லடி.
நான் மட்டும் என்ன அஞ்சாறு பெத்தவளா? பொம்பளைன்னா தனக்கு தானே தெரிஞ்சுக்கணும்டி. ஐதா, எதுக்கும் இதையெல்லாம் நீயும் கொஞ்சம் கத்து வச்சுக்க.
ஐயோ, கல்யாணம் பண்ணிக்கிட்ட மறுநாளே பொண்டாட்டிக்கு எப்படி சேவை செய்யறதுன்னு கத்துக்கிட்டாச்சு. வர வர நாட்டுல பொம்பளைங்க ரொம்ப கெட்டு போயிட்டாங்கப்பா. இப்ப நீ வரல என்ன சும்மா இருந்திருப்பேனா? செஞ்சிருப்பேன். பெத்த பிள்ளைக்கு செய்யறதுல என்ன அசையம்?
உனக்கு தெரியுது, தெரிய வேண்டியவளுக்கு தெரியலையே.
ம், ஒண்ணும் குத்தி காட்டி பேச வேண்டாம், கொண்டாடி புள்ளைய.
அடி சக்க, காரியம் ஆகுற வரைக்கும் காலை பிடிக்கிறது, காரியம் முடிஞ்சதும் குடுமைய பிடிக்கிறது, இதுதானே உன் குரங்கு புத்தி.
என்ன சிரிப்பு? குரங்கு மாதிரி.
ஒன்னோட கண்ணா ஜிஞ்சிக்கு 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 ஜிஞ்சிக்கு.
குழந்தைக்கு பால் பவுடர் தீந்து போச்சு.
ம்,
அரிசி பருப்புல இருந்து எல்லாமே வாங்கணும். இருக்கிறது ரெண்டு நாளைக்கு கூட பத்தாது.
சொசைட்டில கடன் கேட்டிருக்க, இழுத்தடிக்கிறாங்க, என்ன பண்றது?
அது எப்ப வருமோ? நான் வேணும்னா பெரிய கிட்ட கேட்டு கொஞ்சம் பணம் வாங்கிட்டு வரட்டுமா?
வேண்டாங்க, நீங்க என்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, அதை எப்படி சமாளிக்கணுங்கிறது என் பொறுப்பு. நீங்க யார்கிட்டயும் போய் யாசகம் கேட்க வேண்டாம்.
நான் ஒண்ணும் யாசகம் வாங்கிட்டு வரேன்னு சொல்லலையே. கடனா வாங்கிக்குவோம், பணம் வரும்போது திருப்பி கொடுத்துருவோம்.
கடன் வாங்குறதுனா கூட அதை நான் போய் வாங்குறதா முறை. பொம்பளைங்க வீட்டு நிலைமைய புருஷன்கிட்ட சொல்றதோட நிறுத்திக்கணும். அதை எப்படி சமாளிக்கணுங்கிறது அவனுடைய பொறுப்பு. புரியுதா? நான் பணத்தோட வரேன்.
ஆச்சரியமா இருக்கே. என்ன குமரா, உனக்கு கூட பணம் விட?
நல்லா இருக்கே. நான் என்ன அரசியல்வாதியா இல்ல லட்சாதிபதியா? மழை இல்ல, அதனால சரியா விவசாயம் இல்ல, கொஞ்சம் தட்டுப்பாடு. இதை வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா அறுவடை முடிஞ்ச உடனே தந்துடுறேன்.
அதனால என்ன, நீ கொடுக்க முடிஞ்ச போது கொடு.
குமரா, இந்த சங்கிலி எங்க வாங்கின?
ஏன்?
யாரோ உன்னை ஏமாத்திருக்காங்க. இது போலி, பித்தளையில செஞ்சு தங்கம் முலாம் பூசிருக்காங்க. அதனால என்ன குமரா, நான் உனக்கு பணம் தரேன். இது இல்லைன்னா நான் உன்னை நம்ப மாட்டேனா? இந்தா.
பரவாயில்லைங்க, வேண்டாம், நான் வரேன்.
செட்டியார்,
வாங்க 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 வாங்க, வணக்கம், உட்காருங்க.
ம், இதை வச்சுக்கிட்டு ஒரு ஐநூறு ரூபா கொடுங்க.
ஆஹா, நம்ம கடைக்கு வராதவங்க எல்லாம் வந்திருக்கீங்க.
கிராமத்துல மழை இல்லைன்னா உங்க பாடு யோகம் தான். வேற யார் வந்தாங்க?
உங்க மாப்பிள்ளை வந்தாரு, சங்கிலி அடகு வச்சு பணம் கேட்டாரு. பாவம், யாரோ பித்தளையில சங்கிலி செய்து அதுக்கு தங்க முலாம் பூசி அவர் தலையில கட்டிட்டாங்க. இந்த காலத்துல யார நம்புறது? ஒரு தெரிய நம்ப முடியாது. இந்தாங்க.
மாப்பிள, மாப்பிள,
அடடே, வாங்க மாமா, உட்காருங்க.
பொண்ணு இல்ல?
இருக்கா பொனே? பொனே,
வாங்கப்பா.
ஏமா இந்த வேலையெல்லாம் நீ செய்யக்கூடாதா?
அது என்கிட்ட ஒட்டவே மாட்டேங்குதுப்பா. அப்பா பால் கொடுத்தாதான் குடிக்குது சனிய.
பெத்த குழந்தைய சனியை கிணியும் பல்ல உடைச்சு விடுவேன். மாப்பிள, இதெல்லாம் கண்டிக்க கூடாதா?
அதான் நீங்க கணிச்சிட்டீங்களே மாமா. அப்ப நீ மாமா கூட்டம்ல காஃபி கொண்டு வா. அப்படியே எனக்கு ஒரு டம்.
பிறந்த வீட்டு பெருமைய ரொம்ப நல்லா காப்பாத்துறா.
இன்னும் கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க மாமா. அடிச்சான பாரு, அடிச்சான பாரு. சிரிடா கண்ணா, சிரிடா கண்ணா.
மாப்பிள, தங்கவேல ரொம்ப நல்லவன் நம்பித்தான் அவங்கிட்ட சங்கிலியை செய்ய கொடுத்தேன். பாவி பையன் என் பேரை கெடுத்துட்டான்.
இந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது?
எப்படியோ தெரிஞ்சிச்சு. இப்போ அசல் தங்கத்துல செஞ்சு கொண்டு வந்திருக்கிறேன். இதை வாங்கிக்கங்க.
வேண்டாம் மாமா.
அவன் போலி தங்கத்தை கொடுத்தப்ப அதை சரியா கவனிக்காத என் தப்பு தானே. மாப்பிள, இதை வாங்கிக்கங்க.
வேண்டாம் மாமா.
இதை வாங்கிக்கங்க.
சொல்றது கேளுங்க, வேண்டாம்.
இதை வாங்கிக்கிட்டா தான் என் மனசு ஆறும்.
மா
இங்க வா செல்லக்குட்டி.
பொன்னி, பெரிய ஐயா ரொம்ப முடியாம படுத்திருக்காருமா. ஒரு தரம் உன்னை வந்து பார்த்துட்டு போக சொன்னாரு.
நீங்க போங்க, நான் வரேன்.
சரிம்மா.
என்னையா இது? கருப்பையா சொன்னா ஒழுங்காவே சாப்பிட மாட்டேங்கிறீங்களா? சின்ன குழந்தை மாதிரி அடம் பிடிக்கிறீங்களா? உடம்பு எப்படி தேரும்?
மனசே போச்சு. உடம்பு எப்படி போனா என்ன,
பொன்னி, மருமகளை எப்படியாவது சமாதானப்படுத்தி அவளை கூட்டிக்கிட்டு வாடான்னு பையன்கிட்ட சொன்னா அவ மூஞ்சிலேயே முழிக்க மாட்டேங்கிறான்.
சொந்த பந்தம்னு பார்த்து பொருந்தாத திருமணங்களை செஞ்சு வச்சா அது என்னமோ ஒட்டவே மாட்டேங்குது.
வாஸ்தவம் தான் பொன்னி. உனக்கும் குடும்பம் குழந்தைன்னு ஆயிடுச்சு. தினம் நீ இங்க வர முடியுமா? அடிக்கடி வரலன்னாலும் பரவாயில்ல, நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இப்படி வந்துட்டு போமா, எனக்கும் கொஞ்சம் ஆறுதலா இருக்கும்.
சரி ஐயா, இன்னைக்கு நானே சமைச்சு உங்களுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு போறேன்.
சரிம்மா.
பொன்னே பொன்னே பொன்னே. இல்லம்மா, இல்ல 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 இல்லம்மா, இல்ல இல்ல இல்ல. ஐயோ, கண்ணுல அம்மா உன்னை தனியா விட்டுட்டு போயிட்டாளா? பட் அம்மா இல்ல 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 இல்லம்மா, இல்ல இல்ல கண்ணு இல்ல. எங்க போயிட்டு வர்ற?
பெரியய்யா வீட்டுக்கு.
குழந்தைய எப்படி தனியா விட்டுட்டு போறதா?
நான் போகும்போது தூங்கிட்டு இருந்தா.
தூங்கிக்கிட்டு இருந்தா அப்படியே இருப்பாளா? நான் வந்து பார்க்க போது கீழே தொங்கிக்கிட்டு இருந்தா. குழந்தை ஆயிரம் சொன்னா அறிவு என்ன உனக்கு? போனவன் சீக்கிரம் வீட்டுக்கு வர வேண்டாம்.
பெரியய்யாவுக்கு உடம்பு சரியில்லை, அவரை கவனிச்சுட்டு வரதுக்கு நேரமாச்சு.
அவங்க பணக்காரங்க, அவங்க வீட்டுல அவங்களை கவனிக்க ஆயிரம் பேர் இருக்காங்க. நீ இனிமே அங்க போக கூடாது.
இனிமே நீங்க போக சொன்னாலும் நான் போக மாட்டேன். எதுக்கு எடுத்தாலும் கத்திக்கிட்டு எல்லாம் என் தலையெழுத்து.
அண்ணே, உங்க வீட்டுக்கு தான் போய்கிட்டு இருக்கேன்.
ஏப்பா?
பெரிய ஐயா போயிட்டாரு.
எப்போ?
காலம்பரம் ஒன்பது மணிக்கு. வீட்டுல பொன்னிக்கிட்டேன்னு சொல்லிடுங்க. பொன்னி மேல ஒரு உசிரையே வச்சிருந்தார்.
சரி சரி, நீ போ. பொன்னி பெரிய இறந்துட்டாரா? பா, போயிட்டு வரலாம்.
நான் வரல, நீங்க போயிட்டு வாங்க. உயிரோடு இருக்கும் போது உதவிக்கு போக கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. செத்ததுக்கு பிறகு நான் போய் என்ன செய்ய போறேன்?
ஐயா செத்தது கூட நீ வரலையம்மா.
இப்ப வீடே வெடிச்சுன்னு போயிடுச்சு. சுந்தரையா பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிட்டாரு. நாளைக்கு ஊரை விட்டே போக போறேன்னு சொன்னாரு.
எங்க?
மனசுக்கு சரியில்லை, எங்கேயாவது போயிட்டு எப்போவாவது வரேன்னாரு. அதுக்கு முன்னால உன்னை ஒரு தரம் பார்க்கணும்னு சொன்னாரும்மா. முடிஞ்சா வாம்மா.